கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தலைப்பு உன் கல்லறையில். உன் கல்லறையில் என்ற தலைப்பு நம் மனதை அசைக்கிறது அல்லவா? இதை கேட்டு நாம் சிறு தியானிப்போம். நார்வே நாட்டை சேர்ந்த சிறுமி ஒருவள் கிபி 18ஆம் நூற்றாண்டில் இயேசுவை பற்றி சொல்வதில் நாட்டம் கொண்டாள். யாரை பார்த்து விட்டாலும் எப்படியாவது இரண்டு கேள்விகள் கேட்டு விடுவாள். இயேசுவை உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு ஆலயத்திற்கு வாருங்களேன். அன்றைய நாள் காலையில் தபால் வாங்க ஓடோடி சென்ற அவள் அங்கிருந்த தபால் அதிகாரியை பார்த்து சிரித்து கொண்டு வழக்கம் போல, இயேசுவை உங்களுக்கு தெரியுமா? இன்று ஆலயத்திற்கு வாருங்களேன் என மொழிந்தாள். ஆனால் அவனோ ஒரு கம்யூனிஸ்ட் தீவிரவாதி. சிறுமியுடைய தகப்பனார், ஏன் அவனிடம் போய் இதை கேட்டாய்? அவன் உன்னை துன்புறுத்துவானே என எச்சரித்தார். ஆனாலும் சிறுமி தயங்கவில்லை. மறுதினமும் அதே போல் வினவினாள். சிறுமியை மிரட்ட நினைத்த அந்த அதிகாரி அவள் புன்முறுவலுடன் கூறும் அந்த பொன்மொழிகளால் கவரப்பட்டான். ஆனால் சிறுமி அடுத்த நாள் போகவில்லை. சிறுமியை காணாத அதிகாரி சிறுமியை தேடி அவளின் வீட்டிற்கு வந்தான். சிறுமி இறந்து போய்விட்டாள் என்பதை கேள்விப்பட்ட அந்த அதிகாரி அதிர்ந்து போனார். அந்த தீவிரவாதியான அதிகாரிக்கு அச்சிறுமியின் புன்முறுவலும் அவள் கேட்ட கேள்விகளும் அதிக வேதனையை ஏற்படுத்தியது. கேட்டவள் போய்விட்டாள். அவள் போவதற்கு கேட்டுவிட்டாள். அவள் கேட்ட கேள்வியோ போகவில்லை. என்னை சும்மா விடவில்லை, விடவே இல்லை என நொறுங்கி போனான் அதிகாரி. ஓடிச் சென்று சிறுமியின் கல்லறையை ஏறிட்டு பார்த்தான் அந்த தீவிரவாதி. அவன் கல் மனதில் மறுபடியும் அந்த கல்லறை வாசகங்கள் பேசியது. இயேசுவை உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு ஆலயத்திற்கு வாருங்களேன். சிறுமிக்கு பதில் சொல்லும் வண்ணமாய் அங்கேயே மண்டியிட்டு மறுமொழி கொடுத்தான். இயேசுவை எனக்கு தெரியும், இன்றைக்கு ஆலயத்திற்கு வருகிறேன் என ஒப்பு கொடுத்தான். சிறுமி ஒருத்தியின் புன்முறுவலுடன் கூடிய கேள்வி ஒரு தீவிரவாதியை திருத்த முடியுமென்றால் நீயும் ஏன் இதை செய்யக்கூடாது? இயேசுவுக்காக ஏன் நீ இதை செய்யக்கூடாது? உன் கல்லறையில் என்ன வாசகங்கள் பொறிக்கப் போகிறாய்? ஆமேன்.